Hi guys, welcome to my channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கனாக்கா என்னுடைய ரொட்டீன் ஒர்க்கை தான் நம்ம பார்க்க போகிறோம். டெய்லியும் வந்து என்னுடைய ரொட்டீன் ஒர்க்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னாக்கா, மார்னிங் வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் வீட்டு வேலை எல்லாத்தையுமே நான் செய்வேன். ஆஃப்டர்நூனுக்கு மேலே தான் வந்து கடை வேலையெல்லாம் ஸ்டார்ட் ஆகும். இருந்தாலுமே வந்து பார்த்திங்கனாக்கா காலையிலேருந்தே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கடை வேலைகளையும் ஸ்டார்ட் பண்ணிவிடுவேன். அப்போ தான் எனக்கு வந்து பேலன்ஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்காக. நான் இது வந்து பார்த்திங்கனாக்கா பாத்திரம்லாம் தேய்ச்சிட்டு ஒரு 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 வழியாக எல்லா வேலையும் முடிச்சிட்டேங்க. சமையல் வேலையெல்லாம் முடித்தாச்சு. சமையல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஓரளவுக்கு கொஞ்சம் வந்து ஒரு சிக்கன் குழம்பு மட்டும் அடுப்பில் வந்து ஆயிட்டிருக்கு கடைக்கு. அந்த கேப்பில் தான் வந்து பார்த்திங்கனாக்கா இந்த ஆஃப்டர்நூனுக்குள்ளே இந்த 1 மணிக்குள்ளார நான் எல்லா வேலையுமே முடிக்கணுங்க. வீட்டு வேலைகள் வந்து எல்லா வேலைகளையுமே முடிச்சாகணும். துணி துவைக்கிறது, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வீடு பெருக்கிறது, சமையல் வேலை, வீட்டுக்கு சமைக்கிறது, தண்ணி மார்னிங் வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தண்ணி வரும், அந்த தண்ணி பிடிக்கிறது, இந்த மாதிரி வேலைகள் எல்லாமே நான் முடிப்பேன். அதே போல் காலையிலே வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம கடை வச்சுருக்கிறனால யார் யாருக்கெல்லாம் பேமெண்ட் போடணுமோ அவங்களுக்கு எல்லாமே வந்து பேமெண்ட் போட்டுட்டு சப்பாத்தி ஆர்டர் பண்ணணுன்னா சப்பாத்தியும் நான் ஆர்டர் பண்ணிடுவேன். சப்பாத்தி ஆர்டர் பண்ணிவிட்டு பரோட்டாலாம் ஆர்டர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சிக்கன் வந்து ஆர்டர் பண்ணிடுவேங்க. எல்லாத்தையுமே ஆர்டர் பண்ணி வச்சுட்டு வேலைகள் வந்து கடை இருந்ததுன்னா நான் அப்படியே ஸ்டார்ட் பண்ணுவேன். கொஞ்சம் கொஞ்சமாக தான் செய்ய முடியும், மொத்தமாக என்னால் செய்ய முடியாது. காலையிலே வந்து ஷார்ட்ஸ்லாம் போடணும் அப்படின்னாக்கா ஒரு 2-3 ஷார்ட்ஸ் போட்டுட்டு, இப்போல்லாம் வந்து பார்த்திங்கனாக்கா லைவ் போடக்கூட நேரம் கிடையாது, லாங் வீடியோ எடுக்கக்கூட எனக்கு நேரம் இல்லாததுனால முடிஞ்ச வரைக்கும் நான் வீடியோஸ் போட்டுட்ருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் சரி நம்ம செய்கிற வேலைகளே வந்து ரொட்டீன் ஒர்க்காக நம்ம போடலாம், என்னென்ன வேலைகள்லாம் செய்கிறோமோ அது எல்லாமே நம்ம வந்து வீடியோ எடுத்து போட்டுக்கலாம் அப்படின்னுட்டு. அதே போல் வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம வந்து கடை வேலை வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். இது வந்து பார்த்திங்கனாக்கா நான் வந்து ரூம்லாம் க்ளீன் பண்ணிகிட்ருக்கேங்க. ரூம்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு பெட் கவர்லாம் வந்து சரி பண்ணிகிட்ருக்கேன். கட்டில் வந்து உடஞ்சிருச்சு, பழைய வீட்டிலே வந்து உடஞ்சதுனால அதை அப்படியே தூக்கி போட்டாச்சு. புது கட்டில் தான் வாங்கணும். அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கனாக்கா நிறைய திங்ஸ் வந்து இது வந்து ஃபஸ்ட் ஃப்ளோர் அப்படிங்கிறதுனால நான் சோஃபாலாம் எங்கள் வீட்டில் கிடையாதுங்க. நம்ம சொந்த வீட்டுக்கு என்றைக்கு போகிறோமோ அன்னைக்கு சோஃபா வாங்கிக்கலாம். ஏன்னா வந்து ஒவ்வொரு வீட்டு வாடகை வீடுனாக்கா ஒவ்வொன்றையும் தூக்கிட்டு போகணுங்க. வீடெல்லாம் இப்போ வந்து சின்ன சின்ன வீடுகளாக தான் இருக்குது. அதனால் நம்ம பொருட்கள் வந்து அதிகமாக வாங்கிட்டோன்னா நம்மளால் வைக்க முடியாது அப்படிங்கிறதுக்காக தான் முடிஞ்ச வரைக்கும் பொருட்கள் எல்லாத்தையுமே வந்து தவிர்த்துக்கணும். நம்ம எப்போ சொந்த வீட்டுக்கு போகிறோமோ அப்போ தான் நம்ம வாங்கணும் அப்படிங்கிற முடிவில் இருக்கேன். ஓரளவுக்கு வீட்டுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே தான் என்கிட்ட இருக்குது. எனக்கு வந்து மரக்கட்டில் வந்து பெரிய கட்டில் வாங்கி போடணுங்கிறது ஆசை. ஏன்னா ஆல்ரெடி வந்து எங்கள் அம்மா எனக்கு கொடுத்ததும் வந்து மரக்கட்டில் தான். அது வந்து பழைய வீட்டில் வந்து அது வீணாக போயிடுச்சுங்க.
அதனால் வாங்கினாக்கா பெரிய மரக்கட்டில் தான் வாங்கணும் அப்படின்னு ஆசை. இருந்தாலும் வந்து நம்ம வாடகை வீட்டிலே இருக்கிறதுனால அதில் நான் வந்து என்ன சொல்கிறது, எனக்கு நாட்டம் இல்லை. நம்ம சொந்த வீடுன்னா நம்ம வந்து ஸ்டாண்டர்டாக அங்கே தாங்க இருக்கும். ஒவ்வொரு முறையும் நம்ம பொருட்களை எடுத்து எடுத்து மாற்றும் போது நம்மளுடைய பொருள் வந்து சேதாரமாக தான் ஆகும். அதனால தான் வந்து பார்த்திங்கனாக்கா நான் வந்து கட்டில் வந்து வாங்கலை. வாங்கினாக்கா இரும்பு கட்டில் தான் வாங்குவேன். அது ஃப்யூச்சரில் பார்த்துக்கலாம். இப்போ வந்து கொஞ்சம் பட்ஜெட் ப்ராப்ளம் இருக்குது. ஏன்னா நம்ம வீடு மாறி வந்ததுனால நமக்கு வந்து 75,000 ரூபாய் வந்து அந்த வீட்டிலே வந்து போயிடுச்சு. இந்த வீட்டுக்கு வரும்போது 80,000 ரூபாய் வந்து அட்வான்ஸ் நான் கொடுத்துருக்கேன். அதனால தாங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.